இதுல நெல் கொள்முதல் செய்கிறது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டன் அதுல தமிழக அரசு செய்யறது வந்து வெறும் நாற்பது லட்சம் டன் தான் மீதி லட்சம் டன் வந்து தனியார் கொள்முதல் செய்கிறாங்க அந்த நாற்பது லட்சம் டன்ல இப்போ குறுவையில் குறுவையில் ஆறரை லட்சம் ஏக்கர் பயிர் செஞ்சிருக்காங்க லட்சம் ஏக்கர்ல இந்த ஆண்டு கொஞ்சம் அதிகமா வந்திருக்கு ஏன்னா அதுக்கு முன்பு கொஞ்சம் மழை எல்லாம் வந்தது வந்திருக்குதா இல்ல இல்ல சராசரியா வந்து அரசு கொள்முதல் செய்யறது வந்து பதினெட்டு லட்சம் டன் ஆறு லட்சம் ஏக்கர்ல செஞ்சிருக்கணும் ஆனா இப்போ அரசு இது வரைக்கும் லட்சம் டன் தான் செஞ்சிருக்கிறாங்க பதினெட்டு லட்சம் டன் நெல் கொள்முதல் செஞ்சிருக்கணும் ஆறு லட்சம் ஏக்கர் ஆனா எவ்வளவுனா அஞ்சு அஞ்சரை லட்சம் டன் தான் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க ஏன் செய்யல இப்ப மழை பெய்ஞ்சிருச்சு விவசாயம் எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த நெல்லை வச்சுக்கிட்டு அவங்க பாவம் அப்படியே மூடி போட்டு வச்சிருக்காங்க அதுல நினைஞ்சு கிணஞ்சு விளைஞ்சிருச்சு இப்போ அந்த நாலு மாவட்டம் நான் சொன்ன நாலு மாவட்டத்துல தொள்ளாயிரத்தி பதினாலு கொள்முதல் நிலையங்கள் தான் இருக்கு தஞ்சை திருவாரூர் நாகை மயிலாடுதுறை ஒரு நாளைக்கு ஒரு கொள்முதல் நிலையத்துல ஆயிரம் மூட்டை கொள்முதல் செய்யலாம் ஆயிரம் மூட்டைன்னா நாற்பது டன் ஒரு மூட்டை நாற்பது கிலோ அவ்வளவுதான் கெப்பாசிட்டி இருக்கு அவங்களுக்கு இந்த வச்சுக்கிட்டு நீங்க செப்டம்பர் ஒன்னுல இருந்து தீபாவளிக்கு முன்பு இருபதாம் தேதி இந்த ஐம்பது நாளில் நீங்க கொள்முதல் செஞ்சிருந்தீங்கன்னா பதினாறு லட்சம் டன் கொள்முதல் செஞ்சிருக்கலாம் எழுபது நாளில் தொள்ளாயிரத்தி பதினாலு சென்டர்ஸ்ல ஒரு சென்டர்ல நாற்பது டன் ஒரு நாளைக்கு ஆனா செஞ்சது எவ்வளோ வெறும் அஞ்சரை லட்சம் டன் தான்

ஒரு அடிப்படை கட்டுமானம் இவ்வளவு காலமா அறுபது ஆண்டு காலமா ஏன் நீங்க உருவாக்கல சேமிப்பு கிடங்கு அது வேற ஐநூத்தி பத்து சேமிப்பு கிடங்கு இருக்கு ஒட்டுமொத்த பகுதியில் சேமிப்பு கிடங்குல கடந்த ஆண்டு அறுவடை செய்த ரெண்டு லட்சம் டன் நெல் அங்க இருக்கு அப்போ நீங்க எங்க நீங்க எடுத்துட்டு போவீங்க எங்க உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கு இந்த கெப்பாசிட்டியை நீங்க உருவாக்கல ஏன் அதிகப்படுத்தல நெல்லு காலங்காலமா அங்க பயிரிடுறாங்க உங்களுக்கு தெரியுது அது நீங்க இன்னும் நிறைய கெப்பாசிட்டி பில்டிங் பண்ணிருக்கணும் இல்ல இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் டன்னு கெப்பாசிட்டி ஒரு லட்சம் டன்னு கெப்பாசிட்டி உள்ள அந்த கிடங்குகள் நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கலாம் கொள்முதல் நிலையங்களும் அதிகப்படுத்திருக்கலாம் இல்ல வேகப்படுத்திருக்கலாம் மழை வருதுன்னு தெரியுது மழையில நனைஞ்சு போதும் தெரியுது அப்போ இட் இஸ் கம்ப்ளீட் ஃபெயிலியர் ஆஃப் தி DMK கவர்மெண்ட் இதுல நாங்க என்ன அரசியல் பண்றோமா அவங்க தான் அரசியல் பண்றாங்க நிச்சயமா அவங்க தான் அரசியல் பண்றாங்க ஒரு நெல்லு கொள்முதல் செய்யிறதுக்கு துப்பு இல்லாத திமுக அரசு வெக்கப்பட வேணும் அவங்க எல்லாம் விவசாயிகள் வயிற்றுல அடிச்சிட்டு இருக்கிறாங்க அந்த பாவம் சும்மா விடாது